மீட் இன்னைக்கு இங்கே கோயம்புத்தூர்ல ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது சென்னை போர்ட் அண்ட் காமராஜர் போர்ட் சார்பாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் Indian Chamber of Commerce and Industries Coimbatore chapter அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ரீஜன் நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், திண்டுக்கல், நீலகிரிஸ் இந்த ரீஜன் இண்டஸ்ட்ரியலி ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கிறது. ஸோ அதனால இங்கே இருக்கிற இம்போர்ட்டர்ஸ், எக்ஸ்போர்ட்டர்ஸ் நம்ம சென்னை போர்ட்லையும் காமராஜர் போர்ட்லையும் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது, அங்கே எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவைலபிளாக இருக்கிறது, அப்புறம் இங்கேருந்து அவங்க கார்கோ அங்கே கொண்டு போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன கனெக்டிவிட்டீஸில் நாங்கள் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ப்ளஸ் எங்களோட ப்ரோசஸில் is of doing business சொல்லுவோம், அதில் நாங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கோம், இதையெல்லாம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு தெரிஞ்சானா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருக்கிற இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சென்னை போர்ட் மூலமாக காமராஜர் போர்ட் மூலமாக எப்படி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை நாங்கள் அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். அப்புறம் அவங்க கூட போர்ட்ஸ்லேருந்து சில எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு, அவங்களோட தேவைகள் என்ன அதை புரிஞ்சிக்கிறதுக்கு கூட இந்த ட்ரேட் மீட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இன்டராக்ஷனில் கண்டிப்பாக இவங்களுக்கு சாதகமாக எப்படி அவங்க சென்னை board and Kamarajar board use பண்ணலாம், அதை கம்யூனிகேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
கோயம்புத்தூர் ரீஜன் பொறுத்த வரைக்கும் இங்க
இப்போ நம்ம சென்னை போர்ட்டும் காமராஜர் போர்ட்டும் நம்ம சேர்த்து பார்த்தா நம்ம ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிற main regions up to Australia, China, Singapore அந்த சைட் ஃபுல்லாக up to Vietnam and all that. அப்புறம் இந்த வெஸ்டர்ன் சைடில் நீங்கள் பார்த்தா மிடில் ஈஸ்ட், ஆஃப்ரிக்கா, யூரோப், அப்புறம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் மூலமாக up to America and then South America. So அப்படி பார்த்தா ஃபுல் குளோபே நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ அதனால இந்த சில லைன்ஸ் சில போர்ட்டில் தான் கால் ஆன் ஆகும். ஸோ அந்த லைன்ஸ் பார்க்கும்போது சில லைன்ஸ் இந்த சைட் கொச்சின்ல இல்லாமல் இருக்கலாம், அப்போ சில கண்ட்ரிஸ் கனெக்டிவிட்டி இங்கே இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டு போர்ட் நீங்கள் சேர்த்து பார்த்தா இப்போ நம்ம சென்னை போர்ட்னா கண்டெய்னர் பொறுத்த வரையும் மேஜர் போர்ட்ல இந்தியாவிலே செகண்ட் பொசிஷன்ல இருக்கு. ஸோ அதனால அங்கே இருக்கிற கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. அதில் KPL connectivity, Kamarajar port connectivity add பண்ணான்னா நம்ம பெரும்பாலும் எல்லா நேஷன்ஸ் ஆஃப் the world நம்ம கவர் பண்ணலாம். ஸோ அதனால அவங்களுக்கு இந்த வசதி அப்படியே அவைலபிள் ஆகும்.
லாஸ்ட் டைம் நீங்க 2012ல வந்திருந்தேன்னு சொன்னீங்க, இப்போ வந்திருக்கீங்க. So in between how the response from the industry side from India, this region?
நாங்கள் கிட்டத்தட்ட 2 மந்த்ஸாக இது இன்டராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் திடீர்னு இங்கே வரல. ஸோ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ஸ், ட்ரேட் அசோசியேஷன்ஸ் கூட லாஸ்ட் 2 மந்த்ஸாக இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களும் இதை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, so that their members can come to know that என்ன வசதிகள் இருக்குது, எப்படி அவங்க இந்த ரெண்டு போர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ஏதோ ஸ்பெஷல் இன்சென்டிவ்ஸும் நீங்க வச்சிருக்கீங்க, பேக்கேஜஸ்?
In order to cover the rest of the
இப்போ இன்னைக்கு நீங்கள் பார்த்தா சென்னை போர்ட்டோட க்ரோத் கிட்டத்தட்ட 17% இருக்கிறது. அதுலேயும் நம்ம கண்டெய்னர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரோசஸை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அவங்களுக்கு இருக்கிற கன்செஷன் மேட்ரிக்ஸ், அந்த நமக்கு என்ன வெசல்ஸ் வருகிறதோ அவங்களுக்கு அது எவ்வளோ பிஸ்னஸ் கொண்டு வராங்க, அவங்க சைஸ் என்ன, அதுக்கு தகுந்து அவங்களுக்கு கன்செஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த காரணத்தால் தான் க்ரோத் நல்லா இருக்கு. அப்போ க்ரோத் இருக்கும்போது என்ன ஆகுது, நிறைய லைன்ஸ் இன்னும் கால் ஆன் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ட்ரேட்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. So it sort of feeds into each other.
container உடைய
At present கண்டெய்னரோட அவைலபிலிட்டி பற்றி ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணுறது போல் நம்ம எம்டி கண்டெய்னர்ஸ் கொஞ்சம் மூவ்மெண்ட் சென்னையிலேருந்து அவங்க லோட் பண்ணிட்டு கொண்டு போவாங்க. ஸோ அந்த எம்டி கண்டெய்னர்ஸ் இவங்க யூஸ் பண்ணான்னா இவங்களுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். ஸோ அதனால இவங்களுக்கு அப்படி தேவை இருக்குன்னா நம்ம ஷிப்பிங் லைன்ஸ் கிட்ட பேசிட்டு இங்கே எம்டி கண்டெய்னர் டிப்போஸ் கூட நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம்.
வேற பிரைவேட்ல வேற
நம்ம போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரையும் நிறைய டெவலப்மெண்ட் நம்ம பிபிபி மாடலில் பண்ணோம். ஸோ பிபிபி மாடலில் ரெண்டு இருக்கும். ஒரு ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட போவோம், சில கேப்டிவாக இருக்கும், அதே கவர்மெண்ட் கம்பெனிஸ் கூட போவோம். ஸோ ப்ரைவேட் பொறுத்த வரையும் இந்த பெரிய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம இன்டர்நேஷ்னலாக பார்த்தோன்னா டிபி வேர்ல்டு இருக்கிறாங்க, பிஎஸ்ஏ இருக்கிறாங்க. நம்ம லோக்கலில் எங்கே பார்த்தோன்னா அடானி இருக்கிறாங்க, அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ இருக்கிறாங்க, ஜேஎம் பக்ஷி இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் கூட டிஃப்ரெண்ட் டெர்மினல்ஸ் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி இதில் என்ன ஆகும்னா ரெண்டோட எஃபிஷியன்சி யூஸ் ஆகும். அப்புறம் கேப்டிவ் நம்ம எப்படி பண்ணுறோம்னா, உதாரணமாக இப்போ நம்ம காமராஜர் போர்ட்டில் ஐஓசிஎல்ல ஒரு ஜெட்டி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு, அப்புறம் இங்கே மூவ்மெண்ட்டும் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதே அவங்க டெவலப் பண்ணுவாங்க, நம்ம அவங்களுக்கு பாக்கி facilities. So it happens in both private also and government also.
Thank you.
Okay.